ஒரு காலை காலையில் இங்கே நின்று கொண்டிருக்கலாம். அவர் ஒஹையோவை சேர்ந்தவர். அவர், நீங்கள் கூறுவதையே நாங்களும் கூற விரும்புகிறோம், ஆனால் உங்களுடைய ஒலிநாடாக்களில் சரியில்லாத ஒரு காரியத்தை நாங்கள் கண்டறிந்தோம் என்று எழுதியிருந்தார். எனவே பில்லி அந்த கடிதத்தை என்னிடம் கொண்டு வந்தான். அவர் உங்கள் ஒலிநாடாக்களில் என்று கூறி, சகோதரன் பிரன்ஹாமே, ஒன்று தேவனுடைய வார்த்தைக்கு மிகவும் முரணாக உள்ளது, நீங்கள் கூறியதையே நாங்களும் கூற விரும்புகிறோம் என்றார். மேலும் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அதாவது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் ஸ்திரீகள் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் என்றும் புருஷன் தலையை மூடிக்கொள்ளக் கூடாது என்றும் கூறப்பட்டுள்ளது. அதை நாங்களும் விசுவாசிக்கிறோம். அதாவது ஸ்திரீகள் சபையில் தொப்பி அணிந்திருக்க வேண்டும், புருஷர் சபையில் தொப்பியை கழற்றிவிட வேண்டும், தலையை மூடிக்கொள்ளுதலை நாங்கள் விசுவாசிக்கிறோம் என்றார். மற்றொரு கேள்வி என்னவெனில், ஜனங்கள் எங்களிடம் வந்து கர்த்தருடைய தூதன் உங்களிடம் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் பேசுகிறார் என்கிறார்கள். மேலும் நீங்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையையும் கர்த்தருடைய தூதன் கூறுகிறார் என்றும் கூறுகிறார்கள். சகோதரன் பிரன்ஹாம், அதை போன்ற ஒரு காரியத்திற்கு விரோதமாக போராடுவது என்பது மிகவும் கடினம். எங்கள் சபையில் நீங்கள் கூறுவதையே நாங்களும் கூற விரும்புகிறோம். இப்பொழுது சகோதரன் பிரன்ஹாமே, அங்கே அதில் நீர் சற்று பிழையா இருந்ததை நீர் நம்பவில்லையா என்று எழுதியிருந்தார். நான் அவருக்கு திருப்பி எழுதினதோ, என் விலையேறப்பட்ட சகோதரனே, நான் பிழையாக இருக்கவில்லை. ஸ்திரீ தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டும் என்றும் அவள் ஏன் அதை செய்ய வேண்டும் என்றும் ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் உரைத்துள்ளது. பிறகு பதினைந்தாம் வசனமோ அவளுடைய நீளமான தலைமயிரே அவளுக்கு முக்காடாக கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறது, ஒரு தொப்பி அல்ல. கத்தோலிக்க ஆவி சபையை நீண்ட காலமாக ஆட்கொண்டு விட்டது. அவளுடைய நீளமான தலைமயிரே அவளுக்கு முக்காடாக இருக்கிறது. இயற்கையே அதை எடுத்து காட்டுகிறது அல்லவா என்று பதிலுரைத்து எழுதியிருந்தேன். கவனியுங்கள், மற்றொரு கேள்வி என்னிடம் வந்தது. சில நாட்களுக்கு முன்பு யாரோ ஒருவர் என்னிடம் இந்த கேள்வியை கேட்டார். இதை பற்றி கூறும்போது அதையும் விவரிப்பேன். அவர், தூதர்களின் நிமித்தம் ஸ்திரீயானவள் நீண்ட தலைமயிரை வைத்திருக்க வேண்டும் என்று வேதம் உரைத்துள்ளதே, தூதர்களுக்கும் ஸ்திரீகளுக்கும் சம்பந்தம் என்ன என்று கேட்டிருந்தார். நானோ, தூதர் என்பவர் யார்? அது ஒரு செய்தியாளர் என்றேன். பவுல் இங்கு என்ன கூறுகிறான்? தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு தூதன், ஒரு உண்மையான செய்தியாளன் உங்களிடம் வருவானேயானால் நீங்கள் நீண்ட தலைமுடியை வைத்திருப்பது நலம், இல்லையெனில் அவன் உங்களை கடிந்து கொள்வான். அது உண்மை. எத்தனை பேர் தூதன் என்பது ஒரு செய்தியாளன் என்று அறிந்து புரிந்து கொண்டீர்கள்? முற்றிலும் சரியே. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு செய்தியாளன் அதை கண்டனம் செய்வார். எனவே நீங்கள் தூதர்களின் நிமித்தமாக நீண்ட தலைமுடியை வைத்துக் கொள்வது மேலானது என்றான். தேவனால் அனுப்பப்பட்ட தூதர்கள் வரும்போது அந்த காரியத்தை கடிந்து கொள்வார்கள். ஆம், நிச்சயமாக. ஏனெனில் தேவனிடத்திலிருந்து வந்த ஒரு தூதன், ஒரு உண்மையான செய்தியாளன், தேவனோடு தொடர்பு கொண்டவனாயிருக்கிறான். அவருடைய வார்த்தைகள் தவறிப்போக முடியாது. அது முற்றிலும் உண்மை. வானத்திலிருந்து வருகிற ஒரு தூதன் வேற எதையாவது பிரசங்கித்தால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன் என்று பரிசுத்த பவுல் அங்கே கூறியுள்ளான். அது உண்மை. ஸ்திரியானவள் நீண்ட தலைமுடி வைத்திருக்க வேண்டும் என்றும் அதுவே அவளுடைய முக்காடு என்றும் அதுவே உண்மை என்றும் நாம் இப்பொழுது கண்டறிகிறோம். இந்த மோவாபிய பெண்கள் மிகவும் அழகாயிருந்திருக்க வேண்டும் என்றே நான் யூகிக்கிறேன். இன்றைய சில நவீன எசபேல்களை போன்று அவர்கள் காட்சியளித்திருப்பார்கள்.
ஆனால் எப்படியாயினும் இன்றைய பெண்கள் எல்லோருமே அவ்வாறு இல்லை. ஒரு உண்மையான ஸ்திரீ ஒரு ரத்தினமாயிருக்கிறாள் என்றே நான் கருதுகிறேன். ஒரு உண்மையான ஸ்திரீக்காக தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் தேவனுடைய பணிவிடைக்காரிகளாய் இருக்கிறீர்கள். ஆனால் ஒரு உண்மையான ஸ்திரீ ஒரு உண்மையான மனிதனைப் போன்றே இருக்கிறாள். அவர்கள் பிசாசு என்ன கூறினாலும் அல்லது என்ன தவறான காரியத்தை கூறினாலும் அதை பொருட்படுத்தாமல் தேவனுடைய வார்த்தையே பின்பற்றுவார்கள். இதை செய்வது சரியாயிருக்கிறது என்று எங்கள் போதகர் கூறினார் என்று கூறலாம். உங்கள் போதகர் என்ன கூறினாலும் எனக்கு கவலை இல்லை. அது தேவனுடைய வார்த்தைக்கு மாறாக இருக்குமேயானால் அவருடைய வார்த்தை ஒரு பொய். தேவனுடைய வார்த்தையை கை கொள்ளுங்கள். அவர் எந்த ஸ்தாபனத்தை சேர்ந்தவராய் இருந்தாலும் அவர் யாராய் இருந்தாலும் கவலை இல்லை. அவர் அதை குறித்து ஏதாவது ஒன்றை கூறினால் தேவனுடைய வார்த்தையை பார்க்கும்படி அவரிடம் கூறுங்கள். முற்றிலும் உண்மை. ஓ, நாம் எப்படியாய் காலந்தோறும் ஆராய்ந்து பார்த்து தேவன் அவர்களை பிரிப்பதை கண்டறிய முடிகிறது. நாம் இங்கு ஒரு நிமிடம் அப்படியே நிறுத்திக் கொள்ளப் போகிறோம்.